சங்கீதம் 14:7. சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு இரட்சிப்பு வருவதாக. கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, இஸ்ரவேலுக்கு உம்முடைய கரத்திலே இருந்து ரட்சிப்பு வரப்போகிறபடியால் நன்றி ஆண்டவரே. ஐயா, உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட சிறையிருப்பிலே இருந்தாலும், வியாதி, துன்பம், பொருளாதார பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், பாவங்கள், சாபங்கள், எப்படிப்பட்ட சிறையிருப்பிலே இருந்தாலும் நீர் அவர்களை விடுதலையாக்கக்கூடிய தேவன் ஆண்டவரே. ஐயா, அவர்கள் சிறையிருப்பில் இருந்து விடுதலையாகும் போது களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்று எழுதப்பட்டபடி உம்முடைய பிள்ளைகள் களிப்பும் மகிழ்ச்சியும் அடைய உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.